மனிதன் மனித நேரம் நடத்த வந்திருக்கும் அன்பரை அவர்களுக்கு வணக்கம் சபையோருக்கும் வணக்கம் நான் வந்து எப்படி பி சிந்தியாரன் காரைக்குடி இப்போ உள்ளது எல்லோரையும் சபோகர்த்தமாக நினைக்கிறீயே ஆனால் இந்த இந்து விஸ்வபர்மா கம்மாளர்கள் வந்து அப்பா அம்மா அப்பு மகிழ்ந்த தாய்னு ஒரு உறவு கொண்டாடி கொண்டாடுறியே அது எப்படி வந்து செய்யணுங்கிறது சொல்லணும் அதாவது நான் ஆ ஆ ஆ சமுதாயத்தோடவா சரி அதாவது முஸ்லிம்கள் வந்து இந்த சகோதரிகளுக்கு ஒரு அறிவிப்பு நிகழ்ச்சி முடிவடைந்ததும் உங்களுக்கு பின்பக்கமே இறங்கிறதுக்கு வழி வச்சிருக்கிறாங்க அங்கேயே உணவு உங்களுக்கு கொடுத்து அனுப்புவாங்க அதனால நீங்க கொஞ்சம் அமைதியா உட்கார்ந்து இருக்கணும் முடிந்த நிகழ்ச்சி முடிந்த பின்பு பெண்கள் ஆமா பெண்கள் முஸ்லீம் பெண்கள் உங்களுக்கு பின்னாடி அந்த பின்னாடி போறதுக்கே வழி ஏற்பாடு பண்ணிருக்கிறாங்க பண்றேஜா அதாவது இங்க வந்து நம்ம ஆசாரி மார்கள் ஆசாரி மார்கள் தானே ஆசாரி மார்களோட முஸ்லீம்கள் பழகும் பொழுது உறவு முறை சொல்லி பழகிக்கிறாங்க என்ன பேர தாத்தா மாதிரி இப்படியான சில உறவுகள் இருக்கு நினைக்கிறேன் அந்த மாதிரி இங்க பழகிக்கிறாங்க அது ஏன் அப்படி இந்த சமுதாயத்தில் மட்டும் சொல்றாங்க அப்படின்னு ஒரு நல்ல ஒரு கேள்வி கேட்டுக்கிறாங்க இங்க மட்டும் இல்ல வேற சில இடத்துக்கு போனீங்கன்னா தலித் மக்களோட பழகும் போது என்ன செய்வாங்க தாத்தா பேரன் பேசிக்கிறாங்க வேற ஒரு வேற ஒரு பகுதியில் இன்னொரு பகுதிக்கு போனீங்கன்னா தேவர் சமுதாயத்தோட இந்த மாதிரி உறவு சொல்லி பழகிக்கிறாங்க இந்த ஒரு சமுதாயத்தில் மட்டும் இல்ல எல்லா சமுதாயத்தோடவும் அந்த மாதிரி கொலை அதுக்கு என்ன வரலாற்று ரீதியான காரணம் கேட்டா அதிகமானவர்கள் அப்படி இருந்து இஸ்லாத்துக்கு வந்தவர்கள் இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் இந்த அப்புமார்களாக தான் நிறைய பேர் முஸ்லீம் வந்திருக்கிறாங்க வரும்பொழுது நீ அண்ணன் அண்ணன் மாறி போகுது நீங்க அண்ணன் அப்புவா இருக்க நான் முஸ்லீமா போயிட்டேன் அண்ணன் இல்லைன்னு போயிருமா அண்ணன் அண்ணன் தானே அந்த உறவு அப்படியே கண்டினியூவா தொடர்ந்து அதிகமான பேர் அப்படி வந்திருக்கிறாங்க ஒரு காலகட்டத்தில் ஒரு காலகட்டத்தில் அதிகமாக வந்ததுனால அந்த உறவு முறையை சொல்லி கூப்பிடுற பழக்கம் இங்கே நிலை

மாத்த உறவுகள் நீடிக்கட்டும் ஒரு நல்லிணக்கத்தோடு சொன்னது அதை இவர்களும் விருப்பமா எடுத்துக்கிற அவர்களும் விருப்பமா எடுத்துக்கிற அந்த மாதிரியான ஒரு சுமூகமான ஒரு நிலைமை வந்து ஏற்படணும் அதுதான் வரலாற்றுல உள்ளது